சொல்லில் வந்து பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என்று நான்கு வகையான சொல் இருக்குது. உரிச்சொல் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, பெயர்ச்சொல்லுக்கும் வினைச்சொல்லுக்கும் உரிமை கொண்ட ஒரு சொல்லு தான் உரிச்சொல் அப்படின்னு பேர். அதாவது பெயர்ச்சொல்லினுடைய முன்னாடியோ வினைச்சொல்லுடைய முன்னாடியோ வந்து அதனுடைய பொருளை வந்து மிக மிகுதியாக விளக்கக்கூடிய ஒன்று தான் உரிச்சொல்னு பேர். அதுக்கு தனியாக அர்த்தம் இல்லை. ஆனால் பெயர் சொல்லோட வினைச்சொல்லோட சேருகிற போது தான் அந்த உரிச்சொல்லுக்கு பொருள் உண்டு அப்படின்னு நமக்கு தெரியணும். இப்போ சால இது பார்த்திங்கன்னா ஒரு பொருள் குறித்த பல சொல் என்கிற உரிச்சொல் உண்டு. இப்போ உதாரணமாக இப்போ சால ஒரு தவன் அணி கழிக்கோர், இதுக்கு ஒரே ஒரு பொருள் தான், மிகுதின்னு அர்த்தம். அப்போ இது வந்து ஒரு பொருள் குறித்த பல சொல் ஒரு சொல்னு பேர். பல பொருள் குறித்த ஒரு சொல் ஒரு சொல்லும் இருக்குது. இப்போ உதாரணமாக கடி என்கிற வார்த்தைக்கு காவல், கூர்மை, வாசனை, அச்சம், விளக்கம், புதுமை என்ற பல பொருளை கொடுக்கக்கூடிய கடி என்ற ஒரு சொல் நமக்கு இருக்கிறது. இது பல பொருள் குறித்த ஒரு சொல் அப்படின்னு பேர். அது மட்டும் இல்லாமல் இப்போ மா அப்படிங்கிறதும் ஒரு சொல் தான், வை என்பதும் ஒரு சொல் தான். மாநகர் அப்படின்னு சொல்கிறோம். வைவேல் அப்படின்னா கூரிய வேல்னு அர்த்தம். மாநகர்னா பெரிய நகரம்னு அர்த்தம். இதை மட்டும் இல்லாமல் தட, மழ, இரு, குரு போன்ற வார்த்தைகளும் சொற்களும் ஒரு சொல்லு தான். இது வந்து பெயர் சொல்லுக்கு முன்னாடி இடம்பெற்று அதனுடைய பெயர் சொல்லுடைய பொருளை மிக அழகாக விளக்கக்கூடிய ஒரு சொல் தான் இதெல்லாம். உதாரணத்துக்கு தடமார்பு அப்படின்னா அகன்ற மார்புன்னு அர்த்தம். இப்போ தட அப்படிங்கிறது மார்புக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சொல். மழை களிறு அப்படின்னா இளமையான யானை அப்படின்னு அர்த்தம். இப்போ களிறு என்கிற பெயர் சொல்லுக்கு மழை என்பது ஒரு சொல்லாக அமைந்திருக்கிறது. இருங்கடல் அப்படின்னா பெரிய கடல்னு அர்த்தம். கடல் என்கிற பெரிய பெயர் சொல்லுக்கு இரு என்பது முன்னடையாக ஒரு சொல்லாக நமக்கு பயன்படக்கூடிய வார்த்தையாக அமைந்திருக்கிறது. இப்போ பெரிய கடல்னு அர்த்தம். குரு நிறம், குரு அப்படின்னா செந்தூர நிறம்னு அர்த்தமா. அதனால தான் குருவாக வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமான் இருக்கக்கூடிய அந்த ஊருக்கு செந்தூர், திருச்செந்தூருங்கிற பேரும் வந்திருக்கிறது என்று நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே தட, மழை, இருங்குரு போன்றவையும் நமக்கு ஒரு சொல்லாக தான் அமைந்திருக்கிறது.